வேட்டையாடி வந்த உடல்
அடியே தாதி, ஐயா சத்தம் என்ன உத்து கேளும். ஐயா உத்தமிக்கு தாவிகளாம். சத்தம் என்ன உத்து கேளும், உத்தமிக்கு தாவிகள போடி போய் வாடி. அடி தாதி, ஓட்டோட்டமா ஓடி சத்தம் ஒண்ணு கேக்குது, ஆடவர் வர மாதிரி இருக்கின்றது.
பார்க்கும் பொழுது தெரியல தெரியல.
பாருடி பாருடி பாருடி. ஆஹா,
காற்றிலே வேட்டையாடி கொண்டிருக்கும் பொழுது மிருகங்கள்லாம் ஓடி வரும்.
ஆமா
ஆனால் இதை பார்த்தால் மிருகமாக தெரியவில்லை, ஏதோ இருக்கும்படியான பெண்பாடியாக தெரிகிறது.
ஆமா
என்ன உனக்கு ஆசையா இருக்குது?
ஐயா நான் கண்டேனடி அம்மா, கண்டேனடி அம்மா, ஐயா கண்டேனடி அம்மா, கண்டேனடி அம்மா. ஐயா காணாத காட்சி ஒன்று கண்டேனடி, காணாத காட்சி ஒன்று கண்டேனடி, காணாத காட்சி ஒன்று. எம்மாடி எம்மாடி, நான் ஆம்பளை பார்க்கும்போது
ஆடி எந்த ஒரு மாதம் எந்த ஒரு மாதம் ஏம்மா எங்க வந்து என்ன ஆடி பந்தமான வந்தாயோ அடியமான பந்தமான வந்தாயோ. ஏ பெண்பாவாய், உங்களை பார்க்கும் பொழுது யார் என்று தெரியவில்லை. ஏ பபூன், ஏ பெண்பாவாய், உங்களை பார்க்கும் பொழுது யார் என்று புரியவில்லை.
ஆ ஏங்க ஆ ஆமா
தன்னந்தனியாக ஒரு பெண்ணாகப்பட்டவள் காட்டுல வரலாமா?
யாரு? ஆமா ஆமாடியா?
இன்னொன்னுமா நடக்குது.
ஆ
ஐயோ
மாமா
ஐயோ ஐயோ, ஆமா
ஐயோ ஐயோ, மாமான்னு சொல்லு வம்பா போச்சு.
மாமா, ஐயோ மாமா,
மாமா
மாமா ஐயோ மாமா
நான் யாரு நான் யாரு மாமான்னு ஏமா, நீ எனக்கு சொந்தமா? எனக்கு சொந்தமா? என்ன மாமான்னு சொல்றியே, நீ எனக்கு என்ன சொந்தமா?
அதானா? ஆ யாரு?
சொந்தமா காட்டுல இருக்கிற யாரு?
மாமா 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 மாமா. ஐயா சிட்டு போல பெண் இருந்தால் வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தொடலாமா?
ஏய் ஏய்
ஆஹா
ஐயா சிட்டு போல பெண் இருந்தால் வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தொடலாமா? மாமா தாலி கட்டு முன்னே கைய மேல படலாமா?
ஆமா,
மாமா மாமா
மாமா.
மாமா மாமா மாமா
மாமா,
மாமா எம்மா
ஆமா.
நாளைக்கு வேற ஏமா
நாளாச்சு, எம்மா நாளாச்சு தெரியுமா? எம்மா நாளாச்சு தெரியுமா? எம்மா நாளாச்சு கொஞ்சம் எங்க அங்க அந்த பாரத கூத்தோட முடிஞ்சுது.
நாளைக்கு
அதோட எப்படா உண்டு அது மாதிரி
ஏன் பகல்ல போன் பண்ணி வர சொல்ல வேண்டியது?
உண்டாயிட்டு மாதிரி.
நான் என்ன சொல்றேன்?
நாளைக்கு பெங்களூருக்கு போய் கூட பெங்களூருக்கு கூட போயிடு.
கூட பாருங்க, பகல்ல போன் பண்ணி வர சொல்ல வேண்டியது.
நாளைக்கு பெங்களூர் பஸ்ல
அங்க பஸ்ல ஸ்லீப்பர் பஸ்ல.
ஏய் பெண்பாவாய், இந்த இருக்குமிடாத காட்டகத்திலே தன்னந்தனியாக ஓடோடி வந்து என்னை சொந்த முறையிட்டு
ஆமா.
ஆ.
மாமா என்று அழைக்கின்றேயே, அடி உந்தன் கோலம் என்னதென்று நீ உத்தமியா வாழ்வாயே. அடே உந்தன் கோலம் என்னதென்று நீ உத்தமியா வாழ்வாயே.
மாமா
எந்தனை கூற செய்வாய் எந்தனை கூறைய செய்வாய்? நீ யாரு? உனக்கு என்ன வேணும்? என்ன மாமான்னு கூப்பிடுற யாருமா நீ?
யாரு கேட்கிறியா?
உனக்கு என்ன வேணும்?
நான் தாங்க பொண்ணு.
நான் பொண்ணுன்னு தெரியுது, பொண்ணுன்னு கொஞ்சம் தெரியாது.
ஆ, நீதான் பொண்ணா? மூஞ்சி பாடுறா. நீதான் பொண்ணா?
அது ஒரு பொண்ணு நின்று இருக்குது.
நான் நான் தான் பொண்ணு, நான் தான் பொண்ணு.
அது ஏன் பொண்ணு? ஆ, நீதான் ஒரு பொண்ணு.
என்ன பார், என்ன பார்க்கும்போது கொஞ்சம் கூட உனக்கு
ஐயோ,
பெண்களாக பிறந்தவர்கள் இருக்க அச்சா, பெண்களாக பிறந்திருந்தால் அச்சா மடா ஞானா பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு விதங்கள் வாய்ந்திருக்க வேண்டும்.
ரோமா கூட வர மாட்டேங்குது உனக்கு.
அதெல்லாம் கிடையாது எங்களுக்கு.
இப்படி இருந்து கொண்டிருக்கும் பொழுது எதுவும் ஆடாத, உனக்கு என்ன வேணும்?
ஆஹா, ஆ, ஒழுங்கா சொல்லு, என்ன வேணும்?
மாமான்னு வேற கூட்டிட்ட.
ஆடா, என்னடா சூடு
என்ன யாரு கேக்குறீங்க?
அதனால நீ யாரு? உங்க அப்பா அம்மா யாரு? நீ என்ன மாமான்னு சொல்றிய, என்ன காரணம்?
ஆ, ஆமா.
எதுக்காக என்கிட்ட வந்து கொஞ்சம் உனக்கு என்ன வேணும்?
கொஞ்ச நேரம் சரி, அத அத முடிச்சிட்டு கேளா.
எம்மா எம்மா சொல்றாங்க.
என்ன முடிச்சிட்டியா?
அத முடிச்சிட்டு
ஆஹா, அதெல்லாம் நடக்காது.
ஒண்ணு.
அத முடிச்சிட்டு கேட்டா நான் சொல்லுவேனா?
அதான் அது அவங்ககிட்ட போய் கேளு, அவன் வருவான்.
யாரு
அது கொஞ்சம்.
பகல்ல தெரிய மாட்டான்.
பெண்பாவாய், உன்னை பார்க்கும்போது ஒரு நல்ல குலத்திலே ஒரு மகாராஜனுக்கு பிறந்தவன் போல் தெரிகிறது.
ஆமா, யாரு?
அதனால ஒழுங்காக சொன்னேன்னா ஆமா,
என் நாடு என்ன தெரியுமா? அதோ பாத்தியா, அயோத்தி பட்டினம். அயோத்தி பட்டினத்துல சிருங்கிரிபுரம்.
அயோத்தி பட்டணமா? அயோத்தி பட்டணமா? அயோத்தி பட்டணமா?
அயோத்தி பட்டினம், அயோத்தி பட்டினம், அயோத்தி பட்டினம்.
ராமருக்கு சொந்தமா? ராமருக்கு சொந்தமா? நீ ராமருக்கு சொந்தமா? ராமருக்கு சொந்தமா? பரவாயில்ல.
ஆ,
அயோத்தி பட்டணம் என்று சொல்லக்கூடிய குருடாகப்பட்டு ஒழுக்கும் பொழுது தேடி வந்த போர்களும் பார்த்து கூடி வந்து கிடைக்க தேடி வந்த பொருளும் அது குடி வந்து கிடைக்க கண்டேன்.
ஆ.
குடி வந்து கிடைக்க கண்டேன். அப்பேற்பட்ட அயோத்தி ஒரு குடும்பத்தை தகத்தோடு பரிவாரம் செய்து வரான் என்று கேள்விப்பட்டிருக்கு.
ஆமா.
ஓஹோ,
அப்பேற்பட்ட ராமனுக்கு நீ எப்பேற்பட்ட சொந்தம் வேணும், அப்பேற்பட்ட ராமனை போய் பார்க்கணும்.
ஆமா, ஆ, ஆ,
அதனால ஏமா
இப்படி வாங்க, அப்படி அதெல்லாம் கிடையாது.
ஆமா,
நான் வேடுவ குல பெண்ணு. நான் வேடுவ குல பெண்ணு.
ஐயா,
கேடு குளம்னா ஐயோ நம்ம குலம்
மாமா வேடுவ குலம், வேடர் குலம்.
ஆமா, ஓஹோ,
எங்க அப்பா பேரு குகன், எங்க அம்மா பேரு குணாவதி.
அரே
ஆ,
இந்த வேடுவ கூட்டத்துக்கெல்லாம் ஒரு தலைவர் அவரு.
ஏய்
நான்
யாரியா?
இப்பதான்டா புரியுது.
ஒன்னே ஒண்ணு கன்னியா கண்ணு,
ஆமா,
பொண்ணு பத்து.
அவருக்கு பொண்ணு.
ஓஹோ,
என் பேரு ஜெயமாலினி.
என்ன?
ஓ இரு, இரு, கொஞ்சம் கொஞ்சம்
அப்ப கைப்பிடிங்க.
என் என் பேர் ஜெயமாலினி.
ஒரு ஓரமா இரு. ஏய், ஏற்கனவே காலத்திலே குகனை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா.
குகன் என்றால் நானும் ராமாயணத்தை நேராக படிச்சிருந்தேன் தவிர அப்பேற்பட்ட ராமாயண கதாநாயகன் என்று சொல்லக்கூடிய ராமபிரான் ராமபிரானை தரிசிக்க வேண்டும் என்று நான் வெகு காலமாக தவங்கள் செய்து கொண்டிருக்கின்றேன், தேடி கொண்டிருக்கின்றேன், இதுவரையும் கிடைக்கல.
ஓஹோ. ஆமா. உண்மைதான். ஆஹா. கிடைக்கல.
அப்பேற்பட்ட குகன் என்று சொல்லக்கூடிய ஒரு வேடுவ குலத்துல என்னுடைய குலத்துல பிறந்தவர் தான் அவரும்.
ஆமா.
அவர் ஒரு பெருத்த பேரரசன்.
ஓஹோ.
அப்பேற்பட்ட ஒரு நாட்டுக்கு ஒரு வனத்திற்கு அவர் அரசன். அப்பேற்பட்ட குகனாகப்பட்டவர் அந்த ராமனை பார்ப்பதற்கு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
இருமா. ஆ. ஓஹோ.
ஆனா எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஆமா.
அப்படி எப்படி சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா, அப்பேற்பட்ட அந்த குகனுக்கு என்ன தொழில்?
ஆ. எப்படிங்க?
மீன் பிடிக்கக்கூடிய தொழில்.
ஆமா.
அப்பேற்பட்ட மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் போது அவருக்கு கையில என்ன கிடைச்சது?
ஆஹா. ஆ.
ஒரு அதாவது மீன், பெரிய மீன், விரால் மீன் வச்சுக்க.
ஆமா.
அப்பேற்பட்ட விரால் மீன் கிடைச்சுதான்.
ஆஹா.
அந்த விரால் மீனை பிடித்து ராமருக்கு இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு அப்ப தெரியாது.
ஆமா.
என்னை போலவே ராமன் அவர் பார்த்ததும் கிடையாது.
ஓஹோ.
ராமரை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னாங்களே, ராமர் லட்சுமணர் சீதை என்று சொல்லக்கூடிய மூன்று பேர்களும் இருக்கும்படியான சிறிய தாய் கைகேயினுடைய சொல் கேட்டு ஆரண்ய மார்க்கமாக வந்து கொண்டிருக்கும் போது அந்த நேரத்துல இந்த வனத்துல ராமனும் சீதையும் லட்சுமணனும் வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு இவர் ஆவேசமா போறாரு.
ஆ. ஆமா. ஆ. பொழுது. ஆமா. ஆஹா. ஆ.
குகனாகப்பட்டவர் ராமனை பார்க்க ஆவேசமா போறாரு.
ஆமா.
போகும்போது ராமனுக்கு ஏதாவது வச்சு படைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகன்கிட்ட கிடைக்க தின்னாது மீன்.
போகும்போது. ஓஹோ. ஆ. சரிங்க. மீன்.
அந்த மீனை நல்லா வறுத்தாரு, நல்லா ஒரு சமையல் செஞ்சாரு.
ஆ. ஆஹா.
சமையல் செஞ்சு ஒரு பாத்திரத்துல போட்டுக்கினாரு.
ஓட்டினாரு.
ராமருக்கு அந்த மீனை எடுத்துட்டு கொடுக்கறதுக்கு போய் எடுத்துன்னு போறாரு.
ஆ. ஆஹா.
எடுத்துட்டு போகும்போது பல பேரெல்லாம் பர்ணசாலையில ராமர் லட்சுமணர் சீதை மூணு பேரும் இருக்கிறாங்க.
ஆ. ஆமா.
பெரிய தேவர்கள் முனிவர்கள் அத்தனை பேரும் போய் பாக்குறாங்க.
உண்மைதான்.
அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது இவன் போய் ஓரமா நின்று இருக்கிறான்.
ஆஹா. ஆ.
ஓரமா நின்று உடனே, ஹாய், நீ யாரு?
ஆமாங்க.
ஒரு ஒரு வாடை வருது, நீ ஏன் இங்க வந்திருக்கிற?
ஓஹோ. ஆ.
இது ராமருக்கு ஆகாது, நீ இங்க வரலாமா, நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஓரமா தள்ளுறாங்க.
ஆகாது. ஓஹோ. ஆமா.
இந்த செய்தி பர்ணசாலையில இருக்கிற ராமருக்கு தெரியுது.
தெரியுது.
தன்னை பார்க்க முடியாத ஒரு அடியானு சொல்லக்கூடிய ஒரு பக்தன் வரான், அவனை ஒதுக்கி தள்ளுறாங்க அப்படின்னு இது காதுல வாங்கிக்கின்னு, சரி இருக்கட்டும், அவர் ஒரு பக்கமா உட்கார வைப்பா, எல்லாம் பேசிட்டு அவர் யாருன்னு பார்ப்போம் அப்படின்னு ராமர் ஒரு ஆசுவாசமா ஒரு வார்த்தை சொல்றாரு.
ஓஹோ. ஆமா. ஆ. ஆஹா. ஆமா.
சொன்ன உடனே உட்கார்ந்துக்கிறார்.
ஆ.
எல்லாரும் பார்த்துட்ட பிறகு இருக்க முடியாத குகனாகப்பட்டவன் நேரம் அவர் உள்ள வர சொல்லு அப்படின்னு ராமர் சொன்ன உடனே இந்த குகன் உள்ள போறான்.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமா. ஆ.
அப்படி உள்ள போகும்போது இந்த குகன் கையில என்ன இருக்குது?
போகும்போது மீன்.
மீன்.
ஆ.
இந்த மீனை எடுத்து இதுதாங்க என் கையில கிடைச்சது, உன்னை பார்க்க பாக்கியம் பெற்றேன்னு நான் உனக்கு நினைவு பரிசா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே ராமர் இப்பேற்பட்ட அசுத்தி என்று சொல்லக்கூடிய கவிழ்ச்சி தொட மாட்டார் இல்லையா, இதை வானன்னு சொன்னா அவன் மனம் போனிடும், இதை என்ன பண்றது அப்படி சொன்ன பக்கத்துல இருக்கவங்க, ஏம்பா அதை அப்படிக்கா வைக்க சொல்லுப்பா, அவங்களையும் வாங்க சொல்லல, இவரும் வாங்கல, அதை அப்படிக்கா வைக்க சொல்ல, எனக்கு கொண்டு வந்த காணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தரிசனம் உனக்கு உண்டு அப்படின்னு அப்பேற்பட்ட குகனாகப்பட்டவன் அந்த ராம தரிசனத்தை ஒரு மீனின் மார்க்கமாக பெற்று விட்டான்.
ஆஹா. அப்படின்னு. ஆமா. ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஓஹோ. ஆமா. ஆமாங்க. உண்மைதான்.
நான் எத்தனையோ போறான், எத்தனையோ எத்தனையோ பட்டியல் எல்லாம் அடிச்சுட்டு போகிறேன், ஆனா கிடைக்கல.
சொல்லுங்க. ஓஹோ. ஆமா. ஆ.
இந்த நேரத்துல அப்பேற்பட்ட குகனுடைய மகள் என்று சொல்லக்கூடியது உன்
மகள். ஆ.
நான் ஏன் என் பேர் என்ன சொல்லிட்டு ஜெயமாலினி சொல்லிட்டேன்.
பேர் என்னமா?
ஜெயமாலினி.
ஜெயமாலினி.
ஆமாங்க.
சரி, உனக்கு என்ன வேணும்?
அதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் எனக்கு.
உனக்கு என்ன வேணும்?
ஐயா யார் ஐயா எந்த ஊர்?
ஓ.
புண்ணித தேசமோ, புண்ணித தேசமோ, எதிரகி.
ஐயா ஊரனே பேரனே ஊரனே பேரனே உத்தமி என்னிடம் உத்தமி என்னிடம் என்னிடத்தில் நீ நீங்கள் எந்த நாடு எந்த தேசம் எங்க இருந்து இப்படி வரீங்க?
ஆ
உங்களை பார்த்ததெல்லாம் காதலுற்றேன்,
ஓஹோ
ஏமா
கண்ணால கண்ணால ஆக்க வேண்டும் என்று அவருக்கு.
ஆமா.
உங்க அதாவது உங்களுடைய குலத்திலே பிறந்திருக்க நானும் ஒரு வேடு குலம் தான்,
ஆஹா
அப்படியா?
நீயும் வேடு குலம்.
ஆமா.
ஐயோ
அதனால இப்பவே
கல்யாணம்.
ஏமா, நான் திருமணம் செய்யக்கூடிய வயசுல தான் இருக்கிறேன்.
இருக்கிறீங்க.
இருந்த போதிலும் நான் ஒரு விரதத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓஹோ.
அது என்ன விரதம் என்றால், இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட உங்க அப்பா ராமச்சந்திரமூர்த்தியினுடைய சேவை பெற்றாரே, அப்பேற்பட்ட ராமச்சந்திரனுடைய மூர்த்தி நான் சேவை பெற்று மறு இப்போ உனக்கு நான் உன் திருமணம் செஞ்சுக்கணும்.
ஆமா, சேவை பெற்று. ஆமா ஆமாங்க.
அதான உன்னுடைய விருப்பம். இப்பொழுது திருமணம் செய்ய முடியாது. எப்பொழுது அந்த ராமபிரானை நான் தரிசிக்கின்றேனோ
ஆ
ஆமா.
அவருடைய ஆசீர்வாதத்தினால் அந்த ராமருடைய முன்னில நான் கல்யாணம் பண்ணி
ம்.
அதான்.
அப்படியா?
நிச்சயமா பண்ணிக்கிறேன்.
ஆமா
இது சந்தேகமே கிடையாது.
ஆ
ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, நீ ஏதோ குகனாகப்பட்டவர் எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கும் சொந்தக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க.
இருந்தாலும் எங்களுடைய குலத்துல இருக்கிறேன்,
ஆமா.
ஆமா, கல்யாணம் பண்ணீங்க.
அதனால உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ராமருடைய தரிசனம் பெற்று ராமருடைய முன்னில உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஆ
இப்ப பண்ணிக்க முடியாது,
இப்ப பண்ணி முடியாது.
ஆஹா.
ஐயா சத்தியம் சத்தியம் பெருமாளை என்னிடத்தில் சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஏன் முடியாது.